ஏ படிஸ், என்னதான் இருந்தாலும் விஜய் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. ஒரு எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர் ஒரு மேடையில இந்த மாதிரி ஆபாச வார்த்தை பேசலாமா? அது பொதுமக்கள்லாம் கூடியிருக்கிற இடத்துல அப்படி எப்படி பேசலாம்? அதெல்லாம் ரொம்ப தப்புங்க அப்படின்னு நான் சொல்லல, நம்ம மேடம் ராஜேஸ்வரி மேடம். இவங்க யாருன்னு தெரியுதா? வேற யாரும் இல்ல, லியோ படத்தப்ப விஜய் நான் வந்து சிகரெட் பத்த வச்சதுக்கு அதை பார்த்துட்டு குழந்தைங்க எல்லாம் கெட்டு போயிருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க தான் இவங்க. சரி, மேட்ருக்கு வருவோம். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது மாதிரி விஜய் நான் கெட்ட வார்த்தை பேசிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அரசியல் தலைவர் கெட்ட வார்த்தை பேசுறாரு.
நானும் உடனே அப்படி என்னடா விஜய் நான் பேசிட்டாரு, போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது என்ன நீங்களே பாருங்க.
அங்கிள், ஆன்டி, இதெல்லாம் இதெல்லாம் என்ன பேச்சு?
எவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தை பேசலாமா? இவ்வளவு நாள் நானே என்னோட ரிலேஷன் எல்லாம் ஃபர்ஸ்ட் நான் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நான் வந்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி யூஸ் பண்ணியிருக்கேன். சாரி அங்கிள், சாரி ஆண்டி, இனிமே நான் உங்களை வாடா மாமா போடா மாமான்னு உச்ச தமிழ்ல மரியாதையை தான் பேச போறேன்.
கெட்ட வார்த்தையோ அது நல்ல வார்த்தையோ அது தமிழ் வார்த்தையாகவே இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஊர்ல அது கெட்ட வார்த்தையா தான் பாக்குறோம்.
சரி, இப்ப மேட்ருக்கு வருவோம். என்ன அப்படின்னா, ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசுறாங்க. என்ன மாதிரி பேசுறாங்கன்னா, ஒரு மாதிரி
ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் இல்ல, பல மாங்காய் வடிச்சுட்டா இருப்போம். பல மாங்காய். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.
இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. இதுல மாங்கன்னு அவர் எதை குறிக்கிறாரு? இது இந்த ராஜேஸ்வரி மேடமுக்கு ஆபாசமா தெரியல. அடுத்து அவரோட பையன்
அம்மா பார்த்தா முட்டி போட்டுருவாரு. நீ தப்பு தப்பா யோசிச்சா நான் பொறுப்பு கிடையாது.
இவர் வந்து முட்டி போட்டான்னு சொல்லி பேசுறாரு, நீங்க தப்பா நினைக்காதீங்கன்னு வேற சொல்றாரு. இவரு எதை பத்தி பேசுறாருன்னு தெரியல. இது ஆபாசமா அவங்களுக்கு தெரியல. அடுத்து அவரோட தொண்டர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு மேடையில நின்னுட்டு
இது பண்ணாதான் புள்ள பிறக்கும் இல்லை, நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி.
சில பேர்லாம் இறங்கி வேலை செஞ்சாதான் குழந்தை பிறக்கும், ஐயா அவர்கள் பார்த்தாலே குழந்தை பிறந்துன்னு சொல்றாங்க. இது ஆபாசமா தெரியல. அப்போ ராஜேஸ்வரி மேடத்துக்கு இதுதான் ஆபாசமா தெரியும். இதெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது? சில ஆசைக்கும் தேவை
வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
அந்த மாதிரிதான் இருக்குது. ஒரு மானம் இல்லை, ஈனம் இல்லை.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.